ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வீடியோ பதிவு your reflection அப்படிங்கிறதுங்க. அதாவது ஒரு முறை இரண்டு நாய்கள், பெய்லி அண்டு மேக்ஸ், அந்த ரெண்டு நாய்களும் ஒரு மர்மமான ரூம்லேருந்து வெளியில் வர்றப்போ பெய்லி மட்டும் சிரிச்சுக்கிட்டே வந்தது, மேக்ஸ் கோவமாக முறைச்சிக்கிட்டே வந்ததுங்க. இதுக்கு என்ன ரீசன்னு ஒரு இடத்துல உட்காந்து ஒரு பொண்ணு பார்த்துட்டு இருந்தா. அந்த ரூமில் அப்படி என்ன இருக்குது மர்மம், ஒரு டாக் சிரிக்குது ஒரு டாக் முறைச்சிட்டு வருதுன்னு சொல்லி அந்த ரூம்குள்ளே போய் பார்த்தா அங்கே ஆயிரம் கண்ணாடி இருந்துச்சு. அதில் ஆயிரத்துலேயும் பிரதிபலிச்சாங்க. அது மாதிரி தான் அந்த பெய்லி சிரிக்கிறப்போ அந்த ஆயிரம் கண்ணாடிகளில் தெரிஞ்ச டாக்ஸும் இந்த பெய்லியை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் மேக்ஸ் முறைச்சிட்டு கோவமாக பார்த்ததுனால அங்கேருந்த மிரரில் தெரிஞ்ச ஆயிரம் நாய்களும் இதை பார்த்து கோவப்படுற மாதிரி இருந்துச்சுங்க. அதுதான் ஹியூமன் பீயிங்கோட ரிஃப்ளெக்ஷனாகவும் இருக்குது. அதாவது நாம் நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள எப்படி பார்க்குறோம், அணுகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கான ரிஃப்ளெக்ஷன் வந்து சேரும். அதனால் நாம் எப்போவுமே யாரை பார்த்தாலும் ஒரு புன்னகையை வீசி விட்டு போகலாம். போகிற போக்கில் ஒரு புன்னகை நம்ம கொடுக்கறதுனால என்ன குறைஞ்சிட போகிறோமா என்ன? அதனால் யார் மீதும் கோவப்படாமல் அன்பாக பாசமாக பழகுறப்போ, நம்ம பாசிட்டிவ் திங்கோ திங்கிங்கோடு இருக்கிறப்போ இந்த லைஃப் வந்து கண்டிப்பாக நல்லா இருக்கும். நம்ம வாழ்க்கையில் எல்லா சக்ஸஸையும் அடைவோம் அப்படிங்கிறது தான். அதனால் இந்த வீடியோ பதிவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.